வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட மூணு இருபதுக்கு வரவேற்கிறேன். வாழ்க்கையிலேயே முதல் முறையாக வந்து மீன் குழம்பு வச்சுருக்கேன். அது என்னமோ சொன்னாங்களே, என்னமோ மீன் மீன் பேர் எனக்கு தெரியல. ஸோ இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. பாருங்கள், மீன் குழம்பை காட்டுறேன். எப்படி இருக்குது என்னோடய மீன் குழம்பு? ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன். ஆவி பிறகுதா எப்படி பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. தெரியுதா மீன்? ம் வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன். பழக் அது என்ன சொல்கிறது, பழசா பழசாக தான் நல்லாயிருக்குன்னு ஒரு இது. ஸோ அதுக்கப்புறம் சூடாக ஆவி பறக்கிற சாதம். அதுக்கப்புறம் எக் இருக்குது எக் இருக்குது. இன்றைக்கி வேறு என்ன அடிஷ்னலாக பண்ணேன்னா களி களி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான், தண்ணி இருக்குது. ஒரு விஷயம் தோணுச்சு, இன்றைக்கி தான் பார்க்குறேன். இந்த கோவிலுக்கு நான் மூணாவது வாட்டி வரேன். சி நம்ம வெற்றி விநாயகர். சி பாருங்க, இது கோவில் சுற்றி அந்த விநாயகரை வந்து இது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் இவர் எனக்கு காட்சி கொடுத்துருக்காரு. ஸோ என் மூலியமாக நீங்களும் இந்த காட்சியை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு காட்டுறேன். சுற்றி இருக்குமா என்னமோ தெரில, நான் அங்கே போகலை. ஸோ சந்தோஷம், என் என் மூலியமாக நான் வெளிப்படுத்துனதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். எப்படி சூப்பரா ஒரு விஷயம் தோணுச்சு, இன்றைக்கி தான் பார்க்குறேன். இந்த கோவிலுக்கு நான் மூணாவது வாட்டி வரேன். சி நம்ம வெற்றி விநாயகர். சி பாருங்க, இது கோவில் சுற்றி அந்த விநாயகரை வந்து இது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் இவர் எனக்கு காட்சி கொடுத்துருக்காரு. ஸோ என் மூலியமாக நீங்களும் இந்த காட்சியை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு காட்டுறேன். சுற்றி இருக்குமா என்னமோ தெரில, நான் அங்கே போகலை. ஸோ சந்தோஷம், என் என் மூலியமாக நான் வெளிப்படுத்துனதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். எப்படி சூப்பரா.